அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளஞ்சோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளஞ்சோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளை நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உந்தன் அடி சேராய். தெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உந்தன் அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதியரகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மவுன உபதேச சம்பு மதியரகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயில் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமானே. பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமானே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமானே. மௌன உபதேச சம்பு மதியரகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர்.
மவுன உபதேச சம்பு மதியரகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா, மலைமகள் குமார துங்க வடிவேலா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.